வணக்கம் நேயர்களே, பக்திவதன் சேனலுக்கு வரவேற்கிறேன். நெல்மணி தோரணம் கட்டுவதால் என்ன பலன் பார்க்கலாம். நெல்மணி என்பது மகாலட்சுமி ஒரு அம்சமாக கருதப்படுகிறது. நெல்மணி தோரணம் கட்டுவதால் வீட்டில் செல்வ வளம் பெருகும், நேர்மறையாற்றல் அதிகரிக்கும், தீய சக்திகள் விலகும். நாம் வீடு கட்டும்போது வாசற்படு அடியில் நவதானியங்கள் வைப்பார்கள், நவரத்தினங்கள் வைப்பார்கள். எதனால் என்றால் அந்த வீட்டில் தனம் தானியம் ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும் என்று அதை வைத்து அமைப்பார்கள். நாம் நெல்மணி தோரணம் கட்டுவதால் நம் வீட்டில் கண் திருஷ்டி விலகும், தோஷங்கள் நிவர்த்தியாகும். நெல்மணி என்பது தோஷ நிவாரணியாக கருதப்படுகிறது. நெல்மணி தோரணம் சுபிட்சம் மற்றும் செழிப்புக்கான அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இதை நாம் வீட்டில் தோரணமாக வைக்கும்போது அதை தினமும் பார்த்தால் நம் ஐஸ்வர்யங்கள் பெருகி எதிர்மறை எண்ணங்களும் வராது. இதை கண்டிப்பாக செய்யுங்கள்.